மறுபடியும் அந்த மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே நமக்கு தயார் நிலையில இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இப்போ நமக்கு கனமழை பெய்து முடிந்த நிலையில இப்போ மறுபடியும் இப்போ ஒரு மிக தீவிர மழை பொழிவுகள் தமிழ்நாட்டுல உறுதியா நமக்கு வந்து பதிவாக போகுது. ஒரு ஆறு மாவட்டங்கள் எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது எந்தெந்த ஆறு மாவட்டங்கள் அப்படிங்கிறத நீங்க தயவு செய்து கடைசி வரைக்கும் நீங்க தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல எங்க ப்ரோ மழையே காண மாட்டேங்குது, ஒரே நமக்கு வந்து வெயில் தான் ரொம்ப அதிகமா இருக்கு, வெயில் தான் பகல் நேரத்துல பார்க்க முடியுது, மழையே எங்களுக்கு சரியா வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. யார் யாரெல்லாம் மழை சரியா வரலன்னு சொல்றீங்களோ உங்க மாவட்டத்திற்கு தான் இந்த மிக தீவிர மழை பொழிவுகள் வரக்கூடிய நாட்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து உங்களுக்கு நம்ம வலியுறுத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். மழை பெய்து முடிந்த பிறகு இவ்வளவு மழை வந்துச்சு அப்படின்னு சொல்றதுல கண்டிப்பா எந்த பயனுமே கிடையாது. அதனால மழை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சொல்றோம், உஷாராகிடுங்க. எந்தெந்த மாவட்டங்கள் இப்ப பார்க்க போறோம். அதுல இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல என்ன ப்ரோ எங்களுக்கு இப்பதான் மழை வந்து முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் எங்களுக்கு மறுபடியும் மழை வருமான்னு சொல்லி கமெண்ட்ல கேக்குறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல மறுபடியும் மிக கனமழைங்கிறது வரப்போது. சொல்ற இடங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, அதுக்கப்புறம் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போற வழிகள் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கு இந்த பகுதிகளில். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல கனமழை ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். தென்காசி மாவட்டங்கள் கவனம் தேவை. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் எந்த இடத்த சொல்றோங்கிறத கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த பகுதிகளுக்கு தான் அதிக மழை பொழிவுங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்கும். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா பரவலாக கனமழை புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகள் என பரவலாக சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழையாகவும், அதுக்கப்புறமா தேனி மாவட்டத்துல போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகள் தேனி மாவட்டம் முழுவதுமாக பரவலாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் அடைகிறத நம்ம பார்க்க முடியும். அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள் மேட்டுப்பாளையம், காரமடை, சின்னக்கல்லார், வால்பாறை, சோலையாறு இந்த இடங்கள் நீங்க கோயம்புத்தூர் மாவட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்ற இடங்கள் பொள்ளாச்சி, போத்தனூர், கிணத்துக்கடவு இங்கெல்லாம் நமக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே பதிவாகும். அப்புறமா நம்ம நீலகிரி மாவட்டத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது நீலகிரி மாவட்டத்துல அதுல குறிப்பாக அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும். குன்னூர், கோத்தகிரி போன்ற பகுதிகள் நீலகிரியினுடைய கிழக்கு பகுதிகள் எல்லாமே பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். இப்ப இந்த மாவட்டத்தை தொடர்ந்து இன்னும் நிறைய மாவட்டங்கள் நம்ம மழை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். கமெண்ட்ஸ்ல உங்க மாவட்டத்தின் பேரை நிறைய பேர் வந்து நீங்க தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. நீங்க லைக் பண்ணாலே கண்டிப்பா நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நிறைய மழை நம்ம தமிழ்நாட்டுல வந்து நிச்சயமா பார்க்க முடியும். அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா நிறைய பேர் வந்து நம்ம லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க. எங்களுக்கும் மழை வருமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட் போடுறீங்க. கண்டிப்பா உங்க மாவட்டத்தை பத்தி தான் நம்ம இவ்வளவு நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க மறக்காம தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வரும் நாட்கள்ல உறுதியா சொல்றோம், மழை கண்டிப்பா நமக்கு நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வேணா உங்களுக்கு மழை பெய்யாத மாதிரி இருக்கலாம். வானம் மேகமூட்டமாகவும் மழையே வருவதற்கான அறிகுறியே இல்லாம கூட இருக்கலாம். உங்க மாவட்டத்துல ஒரு மேகக்கூட்டம் கூட இல்லாம நமக்கு வந்து எந்த ஒரு மேகக்கூட்டங்களும் இல்லாம மழை வருவதற்கான அறிகுறியே கூட இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம சொல்ற தேதியில நம்ம நிச்சயமாக நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏற்கனவே கடலோர மாவட்டத்துல ஜனவரி ஏழாம் தேதி எட்டாம் தேதி நம்ம மழை வாய்ப்புகள் கொடுத்திருக்கிறோம். மறக்காம ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இந்த திருநெல்வேலி மாவட்டங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில சில இடங்கள் பார்த்தோம். விருதுநகர்ல கூட நமக்கு மழை வரப்போகுது. ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்துல மிக மிக தீவிரமான கடுமையான அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் ரொம்ப கடுமையாக இருக்கும். மற்ற இடங்கள்ல நமக்கு மிதமான மழை இருக்கும். வரும் நாட்களில் நீங்க பார்க்க தான் போறீங்க எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வரப்போகுதுன்னு. நிறைய பேர் எங்க ப்ரோ மழை வருது, வானம் மேகமூட்டமா தான் இருக்குன்னு சொல்லாதீங்க. மழை கண்டிப்பா வரப்போகிறது இந்த மாவட்டத்துல. கடைசி வரைக்கும் தயவு செய்து வானிலை அறிக்கை நீங்க கேட்டா மட்டும்தான் பயன் பெற்றுக்கொள்ள முடியும். சிவகங்கை மாவட்டத்தில் நமக்கு ஜனவரி ஏழாம் தேதி எட்டாம் தேதிகளில் பரவலாக நமக்கு மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த இடங்கள் நமக்கு வந்து கனமழை மிக தீவிரமாக வாய்ப்புகள் இருக்காது. சிவகங்கை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை தொடரும். எந்த மாவட்டத்திற்கு மிக கனமழை சொல்றோங்கிறத தெளிவா கேட்டுக்கொள்ளுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பா இருக்கு. அதுல எந்த பகுதி அப்படின்னா கொடைக்கானல் மட்டும் கவனமாக இருங்க. திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல் பகுதி மட்டும் சற்று கவனமாக இருங்க வரக்கூடிய நாட்கள். மற்ற பகுதிகளில் மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். திண்டுக்கல்ல எங்க வந்து மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும்னா கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் தான் வரக்கூடிய நாட்கள்ல மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். மற்றபடி மற்ற இடங்கள் எல்லாமே நமக்கு மிதமான மழை பொழிவுகளாக பதிவாகும். சொல்லக்கூடிய இடங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. மறக்காம லைக் பண்ணாதவங்க வேகமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலையா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ப்ரோ நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படிங்கிறவங்க மறக்காம உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் தனியா உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அந்த மிக கனமழைக்குள்ளாக நம்ம தமிழ்நாடு போக போகுது. அதை பத்தி தான் நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இவ்வளவு நேரம் ஒவ்வொரு மாவட்ட வாரியா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
மதுரை பொறுத்த வரைக்கும் எந்த ஆபத்தும் கிடையாது. மதுரையில பொதுவாக வானம் மேகமூட்டமா இருக்கும். வரக்கூடிய நாட்கள்ல மிதமான மழை மட்டும் தொடரும். அதுக்கப்புறமா நம்ம புதுக்கோட்டை மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை தொடரும் ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகள்ல. இப்போ தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ஆபத்துகள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே நம்ம நிறைய இடங்கள் இப்ப நம்ம பார்த்துட்டோம். அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்கள் ஜனவரி ஏழு எட்டு இந்த இரண்டு தேதி தான் நமக்கு டெல்டா மாவட்டத்துல மழை பொழிவு பரவலாக அதிகரிக்கும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் இந்த இரண்டு தேதிகள் சற்று கவனமாக இருங்க. மிதமானதிலிருந்து கனமழை வரை விட்டு விட்டு பதிவாகும். நீண்ட நாட்களாக மழை வராத பகுதிகள், அதாவது மிச்சங் புயல் போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு மழையவே காணோம்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கு தான் இப்போ மழை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுல குறிப்பா நமக்கு வந்து வரப்போகிற ஜனவரி ஏழாம் தேதி எட்டாம் தேதி கண்டிப்பா மழை இருக்கு. சென்னையில மழை வந்து தப்பாது. நிறைய இடங்கள் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா நமக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது. சென்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா வானம் மேகமூட்டமா இருக்கும், மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். அப்ப அந்த வெள்ளப்பெருக்கு, மிக கனமழையெல்லாம் எங்க சொல்லியிருக்கிறோம்? மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டத்துல ஒரு சில பகுதிகளுக்கும் தான் இந்த மிக கனமழை, மிக தீவிரமான மழை பொழிவுலாம் அங்கதான் நமக்கு வந்து பதிவாகும். ஆனா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இயல்பாக இருக்கும். மிதமான மழை மட்டும் நமக்கு ஏழாம் தேதி எட்டாம் தேதியில இருக்கும். சில இடங்கள்ல கனமழையாக எதிர்பார்க்கலாம் தமிழக கடலோர மாவட்டத்துல. அதனால வரக்கூடிய இந்த ஜனவரி மாதங்கள்ல சொல்லக்கூடிய தேதிகள் பரவலாக விட்டு விட்டு மிதமான மழை பகுதியாக இருக்கும். அதைத் தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் நமக்கு ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து தான் படிப்படியாக அந்த மிதமான மழை பொழிவுகள் விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் தொடர்ந்து நீங்க ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய மாவட்டங்கள் பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. அதுக்கப்புறமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மழை நம்ம எதிர்பார்க்க போறோம் தமிழ்நாட்டுல. இது வரைக்கும் உங்களுக்கு மழை ரொம்ப குறைவா இருந்திருக்கலாம், மழையே பெய்யாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ நமக்கு இந்த சுற்று மழையில தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மறுபடியும் ஒரு மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது வரப்போகுது. அதுக்கப்புறமா உள் மாவட்டங்கள் பத்தி நீங்க நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ எங்க உள் மாவட்டத்துக்கெல்லாம் சிவியர் ரெயின்ஃபால் ஏதாவது ரொம்ப அதிகமா இருக்குமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பொழிவுங்கிறது இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் அந்த ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகள் லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழையெல்லாம் வர தொடங்கிரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் இப்போ உங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கலாம், மழையே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சாரல் மழை, மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. உங்களுக்கு வந்து வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்டில் வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது.
உங்களுக்கு வந்து சாரல் மழை மட்டும்தான் பதிவாகும். சீக்கிரமா உங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்தெந்த மாவட்டங்கள் ஆபத்துல சிக்க போகுதுங்கிறதையும் நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த மாவட்டங்கள் மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருந்தால் போதுமானது. மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு இயல்பாகவும் அவ்வப்போது மிதமான மழை மட்டுமே இருக்கும். அதனால மழை பெய்து முடிந்த பிறகு நமக்கு மழை இவ்வளோ வந்துச்சு நம்ம சொல்றது கிடையாது. உங்களுக்கு முன்னாடியே எச்சரிக்கை கொடுக்கிறோம்னா நீங்க இப்பவுமே எச்சரிக்கை ஆகணும். திருநெல்வேலி மாவட்டங்கள் மறுபடியும் நீங்க எச்சரிக்கை ஆகணுங்கிறதுக்காக தான் மறுபடியும் இந்த வானிலை அறிக்கை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். திருநெல்வேலி மாவட்டங்கள் மிகுந்த கவனம் தேவை. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் மிகுந்த கவனம் தேவை. அப்புறம் திருநெல்வேலி மாவட்டங்கள் கண்டிப்பா நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மறுபடியும் நமக்கு நிறைய மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரே ஒரு இடம் மட்டும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, கவனமா இருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். கொடைக்கானல் மட்டும். கொடைக்கானல் பகுதிகளில் மறுபடியும் நமக்கு தீவிரமான மழை பொழிவுகள் அதிகரிக்கக்கூடும். அதனால எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால மிதமான மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்க இடங்கள்ல நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டாம். ஏன்னா அங்க வந்து நமக்கு மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். அதனால எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் எப்படி நமக்கு மழை பொழிவு இருக்குங்கிற தகவலை மிக தெளிவா நம்ம பார்த்திருக்கிறோம். நீங்க பொறுமையாக இருந்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டாலே மழை வந்து நம்ம எந்த அளவிற்கு வந்து தமிழ்நாட்டுல பதிவாகுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் உங்க ஊர் பேர்லாம் தெரியப்படுத்துறீங்க. அதுக்கப்புறம் உங்க மாவட்டத்தின் பேரை கமெண்ட்ல தெரியப்படுத்துறீங்க. ஏன்னா ஒரே நேரத்துல நிறைய கமெண்ட் வந்து உங்க மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துறதுனால மிக பொறுமையாக நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டமா இந்த லைவ்ல நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு மறக்காம பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நண்பர்களே.